உறவுகளுக்கு வணக்கம். என்ன நம்ம பேச போறோம் அப்படின்னா, நேற்றைய தினம் அந்த மடக்கூதிகளை வைத்துக் கொண்டு, அதாவது விசில வைத்துக் கொண்டு அந்த மடக்கூதிகள் பண்ண அலும்புகளை பார்த்தோம். சரி, இதை நம்ம ஒரு புறம் பேசுவோம். அதற்கு முன்பு ஒரு முக்கியமான ஒன்ன பேசுகிறோம். என்ன அப்படின்னா, அதன் சீமான் அடித்த அடி எப்படி பெரியாரை போட்டு பிளந்ததின் விளைவு நிறைய அரசுக்கு காது கொடுத்து கேட்டிருக்கு. இதுல சம்மந்தமே இல்லாம இந்த ஒரு மனோஜ்னு ஒரு நாய் தெரியுதுல, அந்த நாய் எதுக்கு கூதுன்னே தெரியல. அண்ணன் சொல்லிட்டாரு, பாரா பாரதியோட இரும்பு கடப்பாறையா இல்ல பெரியாரோடைய தடியா அப்படின்னு பாத்துருவோம்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுக்கு அடுத்தது நான் பாக்குறேன், பாரதியை உடச்சு போட்டு ரொம்ப நாள் ஆகுது அப்படிங்கிற மாதிரி பேசிருந்துச்சு நாய். இடையே நாயே, திருப்பூர்ல இருபத்தி ரெண்டாவது புத்தக கண்காட்சி நடந்துச்சு, புரியுதா? அதுல முகப்பு வச்சிருந்தாங்க. அந்த முகப்பு எப்படி இருந்தது தெரியுமா? கலைஞர் இருக்காரு, அண்ணா இருக்காரு, அப்படியே பாத்தீங்கன்னா பக்கத்துல வந்து பகத்சிங் இருக்காரு, அப்படியே தொடர்ச்சியா போகுது. எப்படி காந்தி இருக்காரு, பாரதியார் இருக்காரு, அப்புறம் இங்கிட்டு விவேகானந்தர் இருக்காரு. ஆனா இவங்களுடைய அந்த திராவிட புதல்வனா இருக்கக்கூடிய காண யார இந்த ஈர வெங்காயத்தை காணல. சீமா அடிச்ச அடி யாரு கேக்குது? அவங்களுக்கு கேட்டுட்டு தான் இருக்கு. உனக்கு என்ன கதறலு? இதுக்கு கபிலன் ஒரு கதறு கதறி இருக்கான். என்ன தெரியுமா? அது என்னன்னு பாத்துருவோமா? அந்த கபிலனுக்கு வலிக்குது. ஆனா இவன் ஆரம்பத்துல முகநூல்ல வந்து அண்ணன் சீமான விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு தாயொலி. அவன் சொல்லியிருக்கான், பெரியார் படத்தை தவிர்த்து விட்டு பாரதியார் விவேகானந்தர் படத்தை வைக்கும் அளவுக்கு தமிழ்நாடு அரசு மழுங்கி போய்விட்டது. வண்டி மாட்டை சாட்டை குச்சியால் அடிப்பது போல திமுக அரசை அடிக்கடி சுட்டிக்காட்டிக் கொண்டே இருக்க வேண்டியுள்ளது. ஸ்டாலினின் தலைமையிலான திமுக கைகாலாகாத திராவிட இயக்க தன்மையற்று மழுங்கி போய் கிடக்கிறது. அப்ப இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு எப்படி நம்ம யார் அடிக்கிறோம் எப்படி அடிக்கிறோம் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இவன் கதை ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப திராவிடம் ஒண்ணு இல்லைங்கிறது தோல் விழுந்து கொண்டிருக்கு. அது தெரியாம இவங்க முட்டு கொடுத்துருக்காங்க. ஆயில்மெண்ட் என்னமோ ஆயில்மெண்ட் போட்டு பாக்குறாங்க, முடியல. எரிக்கிறது தமிழ் விஷயம்ல, அதனால அவங்களுக்கு தெரியாது. சரி, அதை விடுவோம். இப்ப என்ன அப்படின்னா, எதுக்கு இவர்களை வந்து தற்குறிகள் நம்ம சொன்னோம்? அண்ணன் வந்து விஜயை பத்தி பேசாதீங்க, அண்ணன் கட்சி தம்பி கட்சி அவர் வேலை அவர் பார்க்கட்டும் அப்படின்னு சொன்னாரு. இருந்தாலும் அண்ணன் அவர்கள் வேலையை அவர்கள் பார்க்கும் பொழுது அங்க மேடையில அண்ணன் சீமானை பத்தி தரக்குறைவா பேசுறத சீமான் அண்ணன் தம்பி கட்சிங்க நல்லா போயிருந்தீங்கன்னா நான் கேட்டுட்டு இருக்க முடியாது. அதனால இவன் ஆதவுலாம் ஒரு ஆளு அப்படின்னு லாட்டரி டிக்கெட் வித்து பல பேர் தாலி அப்படிங்கிற சாராயம் லாட்டரி டிக்கெட்டு அவன்லாம் நம்ம அண்ணனை பேசும்பொழுது அவன் எப்படி பார்த்துட்டு இருக்க முடியும்? அதனால இவங்களை புழக்க வேண்டிய சூழல் இருக்கு. எப்படி அப்படின்னா, இந்த இவங்களை ஏன் தற்குறி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்புறம் ஆச்சரியக்குறி அறிகுறின்ட்டு இப்ப நம்ம மடக்கு ஊதி அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா இதுலயே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா, அந்த வயகரா மணின்னு ஒருத்தர் இருக்கான்ல, பாருங்க புரியும்.
இந்த நிர்வாக குழுவின் கூட்டம் என்பது
அடங்கொம்மால.
பார்த்திருப்பீங்க. என்ன சொல்ல வந்தாங்கிறது தெரியல. இந்த பொதுக்கூட்டத்துக்கான இது என்ன அப்படின்னா, பி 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 என்ன பி பினா பி தானா? இவர்களுடைய லட்சணம் அதுதான். வியந்துட்டே ஏ இவன் வந்து இவர்களெல்லாம் வந்து மேடையில பேச தகுதி உள்ள ஒரு நபர்கள். இப்படி எப்படிப்பட்ட ஜாம்பவான்கள் பேசக்கூடிய சில இடங்கள் இருக்கு. இங்க எப்படி தற்குறிகள், ஆச்சரியக்குறிகள், அப்புறம் மடக்கு ஊதிகள் இருக்கக்கூடிய இடமா இருக்குன்னு பாத்துக்கணும். இதோட இன்னொரு பிரமாதம் இருக்கு, பாக்குறீங்களா? பாருங்க,
எப்பரா போனா லெப்டா ரைட்டா? ஸ்ட்ரைட்டா? இப்போ எப்படா லெப்டா ரைட்டா? லெப்டா. இப்போ லெப்டா ரைட்டா? ரைட்டா. டைம் ஆச்சுடா, சாப்பிடலாம். பிரியாணியா ஒயிட் ரைஸா? பிரியாணியா? பிரியாணியா? சார் இனிமேல் விசில தான் பேசுவீங்களோ?
பார்த்திருப்பீங்க. முழு பைத்தியம். இவங்களுக்கு என்ன பண்ணனே தெரியல. விஷயம் ஒண்ணு கரைச்சு போச்சு. எப்படியே மடக்குதி வச்சுக்கிட்டு மடக்குதித்தனமா பண்ண வேண்டியது, அது வாய வச்சு ஊதுனத்தனமா பண்ண வேண்டியது. பி பி பிங்கிறான். இங்க என்ன இங்கிட்டு பி பிங்கிறான், லெப்ட்ல போகணுமா ரைட்ல போகணுமா, எல்லாத்துக்கும் பி பி தான். நீ ஒரு முட்டாக்குவா பி பி அப்படிம்பாங்க. விஜய் ஒரு முட்டாக்குவா பி பி. நீங்க தப்பா நினைச்சுக்கிறது. முட்டாக்கு அப்படின்னா நீங்க தவறா நினைக்க கூடாது, வேற மாதிரி அர்த்தங்கள் இருக்கு. அப்ப நம்ம இதெல்லாம் பார்க்க சூழல் ஏற்படுதுல. உண்மையிலுமே இவர்கள் அறிவாளிகள் தானா இல்ல அறிவு கட்ட செயல்படுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. நிறைய விடயங்கள் இருக்கு. இதுல பொதுக்கூட்டத்துல அந்த அவர்கள் வைக்கக்கூடிய அந்த மாவட்ட செயலெல்லாம் போட்டு பேசினாங்கல்ல, அதுல விஜய் அவர்கள் பிரமாதமா ஒண்ணு சொல்லியிருப்பாரு. என்ன தெரியுமா? உறுதிமொழி. ஏ ஒரு உறுதிமொழி எப்படி ஏற்கனவே தெரியாதா? பிளீஸ் எல்லாரும் எந்திரிச்சு நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றதோட அதை பாருங்க, பின்பு நம்ம பேசுவோம்.
எல்லாரும் ஒரு நிமிஷம் எங்க- எனக்காக எந்திரிச்சு நில்லுங்களேன். நான் சொல்றதை கொஞ்சம் ரிப்பீட் பண்ணுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல நாம எல்லாரும் உண்மையாக உழைப்போம், சத்தியமாக உழைப்போம், உறுதியாக உழைப்போம், ஒற்றுமையாக உழைப்போம். Thank you. Please sit down.
பார்த்திருப்பீங்க. உண்மையாக உழைப்போம், உறுதியாக உழைப்போம், ஒற்றுமையாக உழைப்போம். அதுல வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல இதெல்லாம் ஒரு உறுதிமொழியா? ஒரு தலைவனுடைய பேச்சு எப்படி அதிரணும் தெரியுமா? அந்த பேச்சிலே அவன் செயல்படணும். அதாவது நல்லா தெரிஞ்சுக்கங்க விஜய் அவர்களே, சீமானந்தன் பேச்சை கேட்கிற கேட்காத பொழுது அண்ணன் பேசுற நிறைய பேர் கேட்டு நிறைய தடவை கேட்டிருப்போம். அதெல்லாம் கேட்டு காதுல வாங்கி உணர்ச்சி மிக்க சில செயல்களை செஞ்சிருப்போம். அதுல ஒரு தடவை கைதும் ஆயிருப்போம். ஆனா அடுத்த தடவை கைதாக கூடாது அப்படின்ட்டு போராட்டம் போகும்போது கைதாகாம காவல்துறை வரும்பொழுது விலகி நகுந்துடணும் நழுவிடணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா அங்க போய் அப்படி உணர்ச்சி மிக்க வந்து பேசும்பொழுது காவிரி நதிநீர் எங்கள் உரிமை அப்படின்னு சொல்லும் பொழுது எப்படா நம்ம வெளியே போக முடியும் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அப்படியே உணர்ச்சி மிக்க பேச்சுகளை சீமானந்தன் தான் பேசுறாரு இல்ல, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஆட்கள் கொள்கை பரப்பு செயலாளர்கள் வந்து நிறைய பேர் பேசுவாங்க. அதெல்லாம் கேட்கும் போது அப்படியே நின்று அப்படியே முரட்டுத்தனமாயிரும். என்னடா சிறை அப்படிங்கிறது போல ஆயிரும். அண்ணன் சொல்லுவார்ல, சிறை சிறைன்னா அந்த நிறை நிறை அப்படிங்கிறது போல ஏறி உட்காந்துரும். முதல்ல எங்க விலகி போகணும்னு நினைச்சோமோ அந்த காவல்துறை பேருந்துல துண்டை போட்டு இடம் போடுவோம். ஏய் நான் இந்த ஜன்னல் சீட்டு அப்படின்னு, ஆமா இந்த சாளர சீட்டு எனக்கு வேணும் அப்படின்னு. அப்படியெல்லாம் வந்து பேச்சு இருக்கணும். உங்களுடைய பேச்சு கேட்கும்போது எப்படி இருக்கு? உண்மையாக உழைப்போம், உறுதியாக உழைப்போம், ஒற்றுமையாக உழைப்போம், பிளெக்ஸி டவுன். இது உறுதிமொழியா? ஐயோ, இவங்களை திட்டவும் முடியல, போய் தோன் விட்டுட்டு போகவும் முடியல, என்ன பண்றது தெரியல. இதுல நம்மளுடைய நண்பர்கள் சொல்லிக்கிட்டு நாலு பேர் முகநூல்ல வந்து நம்ம இந்த மடக்கு ஊதின்னு சொல்லிட்டோமா, இதனால நாம் தமிழர் கட்சி எங்களுக்கு பிடிக்கிறது இல்ல, இதனால மக்கள் வெறுக்கிறார்கள். சாவு, ஏ சாவு, இப்ப என்ன பிரச்சனை உனக்கு? எங்க நாகரிகமாக பேசுகிறார்களோ அங்க போய் வாக்கு செலுத்துங்க. யார் உங்களை கேட்டா? அப்ப கோவம் வருமா வராதா? ஏ அவன் என்ன இதுல பேசுறான், அவன் என்ன மாதிரி இருக்கான், சீமானுக்குள்ள விடுவேன் அதுல விடுவேன்னு சொன்ன நாய்ங்க ஒரு பொம்பளை பேச சீமானுக்குன்னா இந்த அரிப்பான்னு கேட்டுச்சு, இப்படியெல்லாம் கேட்டுச்சு. அங்கெல்லாம் இவங்களோட நியாயம் நேர்மை வாதம் எல்லாம் மயிரும் போவாது. நேரடியா வந்து சீமானோட பேச்சு அந்த பேச்சுக்கு எதிர்த்தரப்புல ஒரு பதில் கொடுத்துட்டா இவங்களுக்கு எரியும். அப்படியே தூக்கி அவங்க இதுல ஊத்துன மாதிரி எண்ணெய வாயில நாக்க நீட்டி அப்படி எரியும். மத்ததெல்லாம் பொத்தி கொண்டு இருப்பாங்க. சரி விடுங்க, இது கழுதை கட்டா குட்டிச்சோறு போல அவங்க திரும்ப திரும்ப வந்து அவர்கள் வந்து யாருக்கு வாக்கு செலுத்துவாங்க நமக்கு தெரியாதா? பேசுற நபர்கள் நீங்க தாராளமா திமுக செலுத்துங்க, குத்து குத்துன்னு குத்துங்க, அவங்க உங்களை குனிய வச்சு குத்து குத்துன்னு குத்துவாங்க, நாங்க கத்து கத்துன்னு கத்துவோம், அவ்வளவுதானே. கத்தி செத்தாலும் உண்மையா நின்னாங்களா பேர் இருக்கும்ல. போய் உங்க வேலைகளை பாருங்க, புள்ள குட்டியை படிக்க வச்சு நல்ல மாதிரியா இருக்குன்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம முகநூல்ல வந்து நண்பர் தான் வந்து பேசினாரு, சரி விடுங்க. இப்ப விஜய் வந்து இப்படி இருக்கணும். ஒரு பேச்சுங்கிறது அந்த சொல்லிலே கட்டளைக்கே அப்படியே எல்லாமே பயங்கரமா நின்று கேட்கணும். இவருக்கு ஒண்ணும் கிடையாது, யாரையோ பேச வேண்டியது. இதுல குறிப்பா ஒரு தம்பி கதை சொன்னான். என்ன கதை அப்படின்னா, அந்த மரத்துல மூணு முட்டை, ஒரு ராஜாக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம போயிடும், அந்த உடல்நிலை சரியில்லாம அந்த முட்டையோட இது ஓடு வேணும் அப்படின்னு. அதுக்கு திக்கி திணறி பேசி அதை பார்த்தீங்கன்னாலே சிரிச்சிருவீங்க. அது மூணு நிமிடம் இருக்கு, அதை போட்டு காணொலியோட இருட்டை உருவாக்க கூடாதுன்னு நம்ம தவிர்த்துட்டோம். இப்படிப்பட்ட பேச்சாளர்களையும் பேச்சாற்றல் கொண்டவர்களையும் வைத்திருக்காங்க. யாரு இவர்கள்?
அப்ப பாத்துங்க கட்சி எப்படி இருக்கும் அப்படின்னு. நம்ம முன்னாடியே சொன்ன வேறாமணி சொன்னா அப்படில இந்த கூட்டம் இருக்குன்னா அதுக்குதான் பிபி தான். இது என்ன சொல்ல, இதுல இன்னொன்று இருக்கு தெரியுமா? ஊழல் அரசியலுக்கு வந்த பிறகும் அதன் பிறகும் வந்து ஊழல்ங்கிறதே இருக்காது, சத்தியமா இருக்காது. என்ன பார்த்தா என்ன காசுக்காக அலைகிற மாதிரி இருக்கா அப்படின்னு நான் கேட்கல, விஜய் கேட்டாங்க. அதை பாக்குறீங்களா? அதுக்கு அவரே பதில் சொன்னாலும் அதுக்கு முன்பு நடந்த சம்பவங்கள் பதில் சொல்லும். பாக்குறீங்களா? பாருங்க,
ஒன்னே ஒண்ணு சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
இதுக்கு முன்னாடி இருந்தவங்க மாதிரியோ இல்ல இப்ப இருக்கிறவங்க மாதிரியோ ஊழல் செய்யவே மாட்டான்.
ஊழல் பண்ணலாங்க, ஊழல் பண்ணலாங்க.
ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா?
பார்த்திருப்பீங்க. ஊழல் செய்ய மாட்டோம் அப்படின்னு கட்சியோடைய தலைவராக இவர் சொல்லுவாரு. ஆதவ அர்ஜுனா ஊழல் பண்ணலாங்க, அதுக்கு நீ இப்படியா அப்படிங்கிற போல பேசுவாரு. சரி விடுங்க, இதுல என்னப்பா அவரு அவரே பதில் சொல்லுவாரு நீங்க அப்படிங்கிறீங்களா? அதையும் பார்க்கணுமா? பார்த்துட்டு பேசுங்க.
விஜய் வீட்டில் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நடத்திய சோதனையில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களுடன் ஒப்பிட்டு புலி படத்திற்கு பெற்ற பதினைந்து கோடி ரூபாய் வருமானத்தை கணக்கில் காட்டவில்லை என்பதை வருமான வரித்துறை கண்டறிந்தது. எனவே வருமானத்தை மறைத்ததற்காக ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. அதனை எதிர்
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல புலி படத்துக்கு வந்து நடிச்சிருக்காரு. அதுல பதினஞ்சு கோடி ரூபாய் வாங்கியிருக்காரு. அதை வந்து ஆவணங்களை ஒப்பிட்டு பார்க்க வந்து கிடைக்கல. அந்த பாஞ்சு கோடி ரூபாய் வரி ஈப்பு பண்றதுக்காக பண்ணியிருக்காரு. அதை கண்டுபிடிச்சி அரசு வந்து ஒன்னு புள்ளி அஞ்சு ஒன்றரை கோடி ரூபாய் அவன் அபராதத்தை போட்டுருச்சு. சரிங்களா? இது வந்து செய்திகளை வந்தது. இப்படிப்பட்ட நபர் வந்து என்ன அப்படின்னா, இந்த என்னை பார்த்தா வந்து பணத்துக்கு அலையாத மாதிரி இருக்கா? பணத்துக்கு அலையாத விஜய் எதுக்காக கொண்டு போய் பாஞ்சு கோடி ரூபாய் வந்து அவ வருமான வரிக்காக போய் பயந்துட்டு வந்து ஒளிய வச்சீங்க? பதில் சொல்லுங்க. சரி, இவ்வளவு உண்மை நேர்மை மக்களுக்காக எல்லாத்தையும் பார்த்துட்டாங்க. கேரியரோட உச்சத்துல நிக்கிறாங்க, கொஞ்சம் ஆடுது நெளியுது, ஆனா அதெல்லாம் தாண்டி நின்னுட்டாங்க. கேரியர் உச்சத்துல இருக்காங்க. இப்ப நான் வந்துட்டேன், என்னங்க பெரிய காசு காசு காசு, இதெல்லாம் அவர் சொன்ன வார்த்தை. சரி, உங்களுக்கு ஒரு காசு ஒரு பொருட்டலையில சரணாயகன்னு ஒரு படம் எடுத்தீங்க, அது வந்து அதை கட் பண்ணி இதை கட் பண்ணு சென்சார் பண்ணுது, பண்ணிட்டு போட்டோம். படம் எவ்வளவுக்கு எடுத்திருப்பான் சொல்லுங்க? ஒரு நூறு கோடிக்கு, அட ஒரு இருநூறு கோடிக்கு, அட ஒரு ஆஃப்டர் ஆல் ஆயிரம் கோடி. விஜய்க்கு என்னங்க பெரிய காசு காசு காசு, அள்ளி விடுங்க. இந்தாங்க டைரக்டர், இந்தாங்க நடிச்சவங்க, இந்தாங்க எல்லாம் வச்சுக்கோங்க, யார் என்ன நட்ட போடணும் வச்சுக்கோங்க, படத்தை யூடியூப்ல போடு, வலையொலியில போடு, இன்னும் பெரிய காசு காசு காசு, மக்கள் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? சொல்ல மாட்டாரே. ஆஹ் இவருடைய வீரம் என்ன பார்த்தா பயப்படுற மாதிரியா இருக்கு அப்படின்ட்டு, என்ன பார்த்தா பயப்படுற மாதிரியா இருக்கு, என்ன பார்த்தா பயப்படுற மாதிரியா இருக்கு. அப்ப இதெல்லாம் கிண்டலும் கேலியுமா இல்லையா? அவருக்கே தெரியவில்லையா? இவன் ஒரு சைடு தற்கூரி மாதிரி பேசுறான், அவன் ஒரு மடக்குதி வச்சு மடக்குதி மாதிரி குதிட்டு கிடக்கிறான், நம்மளும் வந்து தற்கூரி பிளஸ் மடக்குதி மாதிரி பேசிடக்கூடாது அப்படின்னு ஏன் தோணலன்னு தெரியல.
இவர்களுடைய எண்ணம் என்ன? ஒண்ணும் இல்லை. இவர்கள்லாம் இப்படி ஆகச் சேர்ந்தவர்கள்லாம் வந்து அட புஷி ஆனந்தெல்லாம் சொல்றாப்புல நாலு பேர் நாலு இடத்துல நிக்கலாமா, தேர்தலில் நாலு தொகுதிகள்ல இருந்து நிக்கலாமா, ரெண்டு தொகுதிக்கு மேல நிக்க முடியாதுங்கிறது அஞ்சாவது வகுப்பு படிக்கிற பையனுக்கு தெரியும். புத்தகத்துல இருக்கு, வரலாறு படிக்கும் பொழுது அதுல வந்து கொடுத்துருப்பான், எப்படி அதுல இருக்கும் ரெண்டு தொகுதிக்கு மேல நிக்க முடியாது அப்படின்னு. இப்படி எல்லாம் நாட்டாள்றாங்க. இப்ப இவர் கல்வித்துறை அமைச்சரா இருந்தா எப்படி இருக்கும்? சந்தி சிரிச்சிரும். எப்படி கேவலமா வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது அசராம மேடையில அடிச்சு விடுறாங்க இவருங்க. அதுலதான் ஆகச்சிறந்தவங்க வயகராமணிலாம். உண்மையிலுமே சொல்றேன், அவனுக்கு என்ன மண்டையில இருக்குன்னே தெரியல. இது கூட்டம் எதுக்கு அப்படின்ட்டு பேசிட்டு பீப்பின்ட்டு போறானே, என்னப்பா அது அப்படின்னு இருக்குல்ல. சரி, இதை விடுங்க. இன்னொரு சம்பவம் இருக்கு, பாக்குறீங்களா? பாருங்க,
அ- அண்ணனுக்கு நான் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன். என் கூட சேர்ந்து அண்ணா விசில் அடிக்கணும், விசில் அடிக்கணும்.
பாத்திருப்பீங்க. அன்னைக்கு அந்த தம்பி விசில் ஊத சொன்னான். விசிலா எனக்கா ம் அப்படின்னு கை காட்ட வேண்டியது. அது வந்து நாகரிகமற்று இருக்கும். ஒரு மேடையில போய் விசில் ஊதுனா நாகரிகமற்ற இடத்துல இருக்குமே அப்படின்னு அன்னைக்கு விஜய் நினைச்சாரு. ஆமாம், சரி, அன்னைக்கு மேடையில போய் நீங்க விசில் ஊதிட்டீங்க தம்பி சொன்ன மாதிரினா அது முகம் சொல்லி இருக்கும், என்னடா ஒரு சின்ன பையன் சொன்னாலும் விசில் ஊதிட்டானே அசிங்கமா இருக்காதா அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. அன்னைக்கு சரியா செயல்பட்ட விஜய் இன்னைக்கு அவ்வளவு பேரை உட்கார வச்சு, அறிவாளிகளையா உட்கார வச்சு, வாயில எடுத்து வச்சு சும்மா ஊது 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 ஊதுன்னு ஊதுனா கேவலமா இருக்காது? சொல்லுங்க. எப்படிப்பட்டவர்கள் இவர்கள் வந்து நின்று மக்களை சந்திக்க தயாரா இருக்காங்க. என்ன மக்களை சந்திப்பதற்கு இவங்க இவ்வளவு தயாரா இருக்காங்கன்னா என்ன காரணம் நினைக்கிறீங்க? பணம். என்னங்க பெரிய காசு காசு அப்படிங்கிறது போல பணத்தை வச்சிருக்காரு. பணத்தை வச்சுக்கிட்டு வேற வழி தெரியாது இவர் வந்து சில வேலைகள் செய்ய வராரு. அதாவது பெரியாருடைய திராவிடத்தை ஏற்ற நீங்கள், பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்ட நீங்கள், நீங்க பெரியார் போல எப்படியே உங்களுடைய ஈர ஈவேராவை போல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஆட்சியிலேயோ மத்த எதுக்கோ வராது வராது அரசியல் கட்சியா அல்லாது ஒரு இயக்கமா வச்சு நீங்க போராடி நிலை நாட்டலாமே, நாட்டு நாட்டு நாட்டலாமே. நொட்டுவாங்க, ஒருத்தவனும் ஒட்ட மாட்டாங்க. அப்ப நீ தான் பணத்துக்கு ஆசைப்படல, அரசியலுக்கு அண்ணன் சீமான போல தூய்மையா ஒண்ணும் இல்லாம பிச்சை எடுத்து கட்சி நடத்த வழி இல்ல, நீ பணம் உன்கிட்ட இருக்கு, நாங்க வந்து உண்மையாக தூய்மையாக அரசுன்னு அப்படி இருக்குன்னு சொல்லி பிள்ளைகளோட காசை கொட்டி அந்த மாநாடு மேடை கூட்டம் அது இதுன்னு நடக்குது, இப்படிலாம் நடக்குது. உங்களுக்கு தான் எதுவுமே இல்லை, எல்லாமே பணம் வாய்ந்த முதலைகளாச்சு. நீங்க நீங்க என்ன மயிருக்கு வரீங்க?
மக்களுக்கு சேவை செய்யணும்னா பணத்தை வச்சு எங்கள்கிட்ட பணம் இல்லை, நாம் தமிழர் கட்சியிட்ட பணம் கிடையாது, ஒரு ஒரு சாலை போட முடியாது, ஒண்ணு பண்ண முடியாது, போராடி வரணும். உங்கள்கிட்ட பணம் இருக்கே, ஏய் இந்த இடத்துல இந்த சாலை சரியில்லையா போடுறா, விஜய் போட்டு கொடுத்தாரா. இந்த விஜயகாந்த் ஐயா இருக்கார்ல, விஜயகாந்த் ஐயா அவர் ஆட்சிக்கு வருவார், அதாவது அவர் கட்சி கட்சி ஆரம்பிச்சு எதிர்கட்சியாய் இருக்கிறதுக்கு முன்னாடி நிறைய நலத்திட்ட உதவிகள் செஞ்சிருக்காரு. என்ன தெரியுமா? இன்னமும் அரசு அந்த பழைய கட்டடத்துல போய் பாத்தீங்கன்னா மருத்துவமனையில திருச்சியில புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அன்பளிப்புன்னு இருக்கும், நிறைய செஞ்சாரு. அது மாதிரி ஏதாவது ஒண்ணு ரெண்டு ஒண்ணு ரெண்டு நீங்க தான் ஈழத்துக்கே ஐநூறு ரூபா கொடுத்தாலாச்சே சொல்லுங்க. ஐநா கையெழுத்து கேட்டப்ப போட மறுத்தாளாச்சே, பயந்தாளாச்சே. அப்ப என்ன நோக்குல நீங்க இருக்கீங்கன்னே தெரியல. ஆனா மக்கள் உங்களுக்கு ஓட்டா மட்டும் நோட்டாலும் அப்படின்னா எப்படி நோட்டு இல்லைன்னா எப்படி நீங்க நொட்ட முடியும்? அந்த நோட்டுங்கிற ஒரு தைரியத்துல தானே பேசுறீங்க. அதுதான் இதுல ஆதவெல்லாம் ஒரு ஆளு, அவன்லாம் சீமான் வந்து பேசிட்டானா. அதான் அவர் அண்ணன் துரைமுருகன் கேட்டாரு, அங்க போய் பிச்சை எடுக்க வேண்டியது, அங்க போய் சப்பு சப்புன்னு சப்ப வேண்டியது. அண்ணே அண்ணே கொஞ்சோண்டு கொடுங்கண்ணே, கொஞ்சோண்டு கொடுங்கண்ணே ஐசுனே. அண்ணன் தவறா நினைக்காதீங்க, அண்ணன் சாப்பிட்ட குச்சி ஐசா அண்ணே உங்க எச்சி சாப்பிட்டது என்ன சாப்பிடணுண்ணே சாப்பிடணுண்ணே குண்ணே குண்ணேன்னு அண்ணன் எடுத்து நீட்டோடனே சப்ப வேண்டியது. அதை இன்னைக்கு வந்து சீமான்ட்டெல்லாம் என்னப்பா என்னப்பா சி அவரெல்லாம் வந்து அப்படின்னு நீங்க சப்புன்னு அங்க தெரிஞ்சு போச்சு, வெளிச்சம் போட்டு காட்டிட்டாங்க, பொத்தி கொண்டு போலாம். ம் நம்ம பேசுறது முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கும், ஆ இருக்கும், ஓ இருக்கும். அதனால மக்களாகி நீங்க கொஞ்சம் இவன் ஆ ஓ முகம் சுளிக்கிற மாதிரி ஏன் பேசுறான்னு அவர்கள் பேசியதை பார்த்துட்டு நம்மள்ட்ட பேசணும். நம்ம திரும்ப சொல்றோம், ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி போல கண்ணாடியில போய் நின்னுக்கிட்டு ஏய் அப்படின்னா கண்ணாடி அது மாதிரிதான் செய்யும். அது போல எங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி பேசாதீங்க. நாகரிகமான பேச நாகரிகமான நம்ம பதில் கொடுத்துருக்கோம். பன்னெண்டு திருமாவளவன் இருக்கு, அப்புறம் நிறைய பேருக்கெல்லாம் பதில் கொடுத்துருக்கோம், நாகரிகமான முறையில பேசியிருக்கோம். அதுக்கான இந்த ஒக்கால ஒளி பிரச்சனை இருக்கால அவனுக்கோ இல்ல சாணவாசம் சொல்லக்கூடிய அதுக்கோ நாகரிகமா பேசணுங்கிற அவசியம் இல்லை. இல்ல வன்னி பண்ணி அரசுக்கெல்லாம் நம்ம பேசணும் அவசியம் இல்லை. ஏன்னா அவர்களாம் ஆகச்சிறந்த நாக நாகரிகவாதிகள், அவர்களுக்கெல்லாம் நம்ம வந்து நாகரிகமா பதில் சொல்லணும். அதனால நமக்கு அது அவசியம் இல்லை. அப்ப சரியான முறையில பேசினா சரியான முறையில பதில் வரும். நம்ம வலையொலியில பேசுறோம் போறோம், அதுல இருந்து ஏதாவது ஒரு இது கிடைக்குதுங்கிறதுலாம் எங்களுக்கு மூன்றாம் பட்சம், அது எங்களுக்கு அது பெரிய இதே கிடையாது. நம்ம பேச காரணம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில ஏதோ ஒண்ணு ரெண்டு நம்மளால முடிஞ்சதை பேசி ஏதோ ஒரு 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 வழி செய்யலாமா, நம்ம வந்து நான் தான் பெரிய ஆளுங்கிறதுனால ஏ ஒரு விளக்கமா குச்சா இருக்கானே, ஒரு கொடை சாயாத விளக்கு, ஒரு கொடைய கொடைய சாய விடாம விளக்கமா குச்சா இருந்துட்டு போறேனே, அவ்வளவுதானே. அதனால அதுதான் நம்முடைய நோக்கம். மக்களாகிய நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். திரும்ப நம்ம சொல்றதுதான், வரக்கூடிய தேர்தலில் காமெடி ஆட்கள் யாரு, எப்படி நய வஞ்சகர்கள் ஆள் யாரு, அப்படியே அப்படியே மதவெறிகள் யாரு, இப்படிலாம் பாருங்க, பார்த்து தேர்ந்தெடுங்க. உங்களுக்கான ஆள் யார் சரியா இருக்குன்னு தேர்ந்தெடுத்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக ஒருவன் கத்தி கொண்டிருக்கிறான். வாக்குக்கு ஒரு ரூபா காசு கொடுக்காம அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா முப்பது லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கான். அவனுக்கு செலுத்த அந்த நாடு நலமா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நினைச்சீங்கன்னா நினைச்சுதான் அவனுக்கு ஒரு வழியே கிடையாது. எதிர்கால தலைமுறை வாழணும்னா சீமானுடைய முகமே சின்னமா இருக்கக்கூடிய விவசாய சின்னத்தை நீங்க வாக்கு செலுத்தினா இந்த நாடு வளரும் சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.